Okay friends, finally fifteen days லீவுக்கு பிறகு ரெண்டு பேரும் ரெட்டை சடெல்லாம் கட்டிட்டு ஸ்கூலுக்கு போக ரெடி ஆயிட்டாங்க. என்ன நல்லா என்ஜாய் பண்ணீங்களா லீவுங்களா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போக எப்படி ஹாப்பியா இருக்கீங்களா, சேடா இருக்கீங்களா?
ஹாப்பி.
ஹாப்பியா?
ம்.
ஆமாம், காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இல்லைன்னா school leave time nine nine thirty ten o'clock ஆகும் எந்திரிக்கிறதுக்கு. இன்னைக்கு சமத்து பிள்ளைங்களா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கே எந்திரிச்சு எல்லாம் க்ளீனாக ரெடி ஆகி இருக்காங்க. சரி, அப்போ நான் இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீயாக டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில இருந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருப்பாங்க. காலையில கொஞ்சம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம பேக் டு ஃபார்ம் மாதிரி நம்மளோட ரெகுலர் ஒர்க்கை பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். சரி, ஓகே, அவங்கள நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு விடலாம். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? வாங்க.
Bye. Bye bye bye. Bye bye.
Okay friends, பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். என்னதான் அவங்க முன்னாடி நீங்கள் போங்க, அப்போ தான் மம்மி ஃப்ரீயாக இருப்பேன், மம்மிக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்குன்னு சொன்னாலும், என்ன நேற்று வேற என் தங்கச்சி வேற ஊருக்கு போயிட்டா, இப்போ பசங்க வேற ஊருக்கு போயிட்டாங்க. அப்படியே தனியாக உட்கார்றதுக்கு ஏதோ மாதிரி இருக்குது.
என்ன பண்ணுறது, பசங்க அவங்க ஸ்கூலுக்கு போய் தானே ஆகணும். அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். அதுவும் இல்லாமல் பழகித்தானே ஆகணும். பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், நம்மளும் நம்ம வேலைகளை பார்க்கணும். போய் கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. இனி அவங்க டூ weeks லீவுக்கு மேலே ஃபஸ்ட்டே மற்ற பிள்ளைங்க சில பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் சேடாக போவாங்க. ஆனால் என்னமோ எங்கள் வீட்டு பசங்க கொஞ்சம் குஷியாக தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆலியா வந்து பர்த்டே முடிஞ்சாலும் சாக்லேட் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, அவங்க மேம்க்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாக்லேட்ஸ். ஏன்னா அவளுக்கு சண்டே பர்த்டே, நாங்கள் வந்து மண்டே வந்து ஆக்சுவலி ஸ்கூல் இருந்துச்சு. அவங்க சித்தி ஊருக்கு போகிறனால அன்றைக்கி ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாமேன்னு லீவ் எடுத்தாங்க. ஆக்சுவலி அவள் என்ன பிளான் போட்டால், சண்டே என்னோட பர்த்டே முடிஞ்சிச்சுன்னா நான் மண்டே வந்து கலர் ட்ரெஸ் போட்டுட்டு தான் போவேன், சாக்லேட் எல்லாம் எடுத்துகிட்டு போவேன்னு பிளான் போட்டாங்க. ஆனால் மண்டே போக முடியலை. அதனால இன்னைக்கு டியூஸ்டே போனாங்களா, அதை கலர் ட்ரெஸ் போட்டால் நீ இப்போ சண்டே உள்ள பர்த்டேக்கு டியூஸ்டே கலர் ட்ரெஸ் போட முடியுமா? அதனால கலர் ட்ரெஸ் போடாமல் யூனிஃபார்ம் மட்டும் போட்டுட்டு அவங்க சாக்லேட் மட்டும் எடுத்துகிட்டு போனாங்க. ஓகே, ஒரு வழியாக எல்லா இதுவும் லீவும் முடிஞ்சிருச்சு, அவங்களோட பர்த்டே முடிஞ்சிருச்சு, எங்கள் வீட்டில் ப்ரேயரும் முடிஞ்சிருச்சு. இனி அஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக நம்மளோட சா ஃபேமிலிக்கான விளாக்ஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறத ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். Hi hello friends, welcome back to
Family.
இன்னைக்கு பசங்களை பாருங்க, நம்மளுக்கு வயசானது இப்போதான் நமக்கு தெரிய வருது. ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம். இப்போ என் பிள்ளைங்களுக்கு நான் வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு வரதை பார்த்தா தான் தெரியுது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும். பாரு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் தெரியுது நம்ம வயசாகிட்டே வாரோம் அப்படின்னு. ஏன்னா நைன்டி கிட்ஸுங்களுக்கு மனசுலலாம் என்ன நினப்பு இருக்குன்னா, இன்னும் நம்ம சின்ன பாப்பாஸ் நானா நமக்கே ரெண்டு பாப்பாஸ் வந்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்க டைமு இப்படி தான் எங்களுக்கு ஸ்கூலுக்கு காம்பவுண்ட் வெளியே ரோட் சைடெல்லாம் இப்படி உப்புல போட்ட நெல்லிக்காய் மாங்காய் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற ஞாபகங்கள் மைண்டில் இருக்குது. ஆனால் பார்த்தா நமக்கே ஒரு குழந்தைங்க பிறந்த, நமக்கேனா எனக்கே ஒரு குழந்தைங்க பிறந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற கண்டிஷனுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். ம் என்ன சொல்றது, அந்த மாதிரி லைஃபு இப்படி சட்டு சட்டு சட்டுன்னு போய்கிட்டே இருக்குது. இனி இவங்க வளர்ந்து இவங்க அவங்களோட குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்களா? இப்படி நாட்கள் சட்டு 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 சட்டுன்னு போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஈவினிங் பிக்கப் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வர டைமில் அவங்களுக்கு அவங்க நல்லா சுட சுடன்னு சுட்டுட்டு இருந்தாங்க. ஸ்வீட் கார்ன் கேட்டால் ஸ்வீட் கார்ன் இல்லைன்னு நார்மல் கார்ன் இருந்துச்சு. அதுதான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து நான் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். ஓகே, வீட்டுக்கு போய் அவங்களுக்கு உள்ள வேலைகளெல்லாம் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஞாபகங்கள் இருக்குது, நம்மளும் ஒரு காலத்தில் வாங்கி சாப்பிட்டோம், இப்போ நம்ம பசங்களுக்கு வாங்கி கொடுக்குற இதுக்கு நம்ம நைன்டி கிட்ஸ் வந்துட்டோம்.
வருஷங்களெல்லாம் அப்படியே நிமிஷங்களாக போயிட்டு இருக்குது. நமக்கும் வயசாகிட்டு வரைய வந்துட்டே இருக்குது. இருந்தாலும் நம்ம மனசுல என்ன, நம்ம ஒரு யூத்துன்னே நினைச்சிட்டு இருக்கோம். ஆமா, நான் உங்களுக்கு ஸ்வீட் கார்ன் வாங்கி கொடுத்தேனே, ஒரு தாய்க்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு யாருக்காச்சும் ஞாபகம் வந்துச்சாடி?
வந்துச்சு.
ஆ? பாரு, ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களே, ரெண்டு பேரும் பாத்தீங்களா? நம்ம அவங்க மேல ஒரு அக்கறைப்பட்டு வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு வாய் மம்மி உங்களுக்கு வேணுமான்னு கேட்க மனசு வந்துச்சா?
வந்துச்சு.
வந்துச்சுன்னா கொடுத்தீங்களா?
கேட்டதானே.
கேட் கேட்டுதான் கொடுப்பீங்க, உங்களுக்கா கொடுக்கணும்னு தோணாது இல்ல? Lady rascals. ம் ஓகே, இவங்களை கூப்பிட்டுட்டு வர்றதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்குது நமக்கு. அவங்க பேக், நம்ம படிக்கிற காலத்துலதான் நம்ம பேக் மாட்டோம்னு பார்த்தா அவங்க படிக்கிற காலத்துலயே நம்ம பேக் மாட்ட வேண்டிய நிலைமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு கொடுக்கும் வாங்கி கொடுக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா நாங்களும் ஸ்கூல் படிக்கிற டைமா அந்த ஸ்கூல் விட்டு வெளியே வந்ததுமே அங்கே காரக்காய், அப்புறமா புளிச்சிக்கான்னு ஒரு காய் உண்டு. அது வந்து மேக்சிமம் எங்கள் ஏரியாக்காரங்களுக்கெல்லாம் தெரியும். புளிச்சிக்காய், மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் உப்புல ஊற வச்சு காரக்காய் இதெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து புளிப்பான ஐட்டம் எல்லாம் கொண்டு போய் நல்லா முக்கு முக்கு முக்குன்னு சாப்பிடுவோம். அதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு ஃப்ளாஷ் அப் அப்படியே எனக்கு ஒரு செகண்ட்ல வந்துட்டு போச்சு. நம்ம என்னதான் நினைச்சாலும் நம்மளுடைய பழைய நினைவுகள் தான் நம்ம கூட இருக்கும். அந்த காலகட்டத்துக்கு போக முடியாதுல்ல. அந்த டைம்ல எல்லாம் நமக்கு எப்படா அந்த ஸ்கூலை முடிப்போம்னு இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நம்மளோட லைஃப் பார்ட்லயே நம்மளோட ஸ்கூல் படிக்கிற அந்த டைம் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு சூப்பரான டைமா இருந்திருக்கு. ஆனா அந்த டைம் நம்ம என்ஜாய் பண்ணல. இந்த இப்போ நம்ம அந்த டைம்லயே இருக்க மாட்டோமான்னு தோணுது. அதுதான் மனுஷனோட வாழ்க்கை. அடிப்பாவி, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தாய்க்கு தராம முழுசா காலி பண்ணியாச்சு. இந்த மூச்சி வறுமை என்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, மம்மி இதுல ஃபுல்லா இன்னும் ஒரு சைடு நான் சாப்பிட்டேன், இன்னொரு சைடு அப்படியே இருக்கு, வீட்டுக்கு வந்து உங்களுக்கு தாரேன்னு சொன்னேன், இன்னொரு சைடு எங்கடி இருக்கீங்க, இல்ல எந்த சைடு இருக்குது? ஆஹ் அதுவும் முப்பது ரூபா, ஒண்ணு முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுன்னு அறுபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
நீங்க தானே சொன்னீங்க.
ஆஹ் சரி ஓகே, அவங்க சாப்பிட்ட பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போகட்டும், என்னுடைய சேட்டன் கிட்ட நான் வாங்கி சாப்பிட்றேன். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடையில இடையில ஏதாவது ஒரு மலரும் நினைவுகள் வந்தால் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.